Welcome to Saturday Recipes. கையில் என்ன வச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபியோட தான் வந்திருக்கேன். இது வந்து பிரண்டை. கைகால் வலி முழங்கால் வலின்றது ஃபர்ஸ்ட்லாம் ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ்ல இருக்கிறவங்க தான் கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் முப்பது வயசு நாற்பது வயசுலேயே கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராம இருக்கிறதுக்கு இந்த பிரண்டையில குழம்பு துவையல் தொக்குன்னு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த கைகால் வலி முழங்கால் வலி எதுவுமே இருக்காது. நம்ம வந்து இன்னைக்கு ஒரு டேஸ்டியான பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இந்த பிரண்டை வந்து நிறைய பேருக்கு சமைக்க தெரியாது. ரெண்டாவது சாப்பிட்டோம்னா தொண்டையில குத்தும், எப்படி கிளீன் பண்ணன்னு தெரியாது. அதனாலே நிறைய பேர் வந்து சமைக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஈஸியா எப்படி கிளீன் பண்ணி எப்படி சமைக்கலாம் அப்படின்றதை நான் வீடியோல சொல்றேன். வாங்க பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாமா?
pirandai thogayal எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த காய் தாங்க பிரண்டை. ஸோ இதில் இருக்கிற இலை எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம கொத்தவரங்காய் உடப்போம்ல, அந்த மாதிரி இதை உடச்சி இதில் இருக்கிற நார் எல்லாத்தையும் எடுத்துருங்க. உடைக்க உடைக்க நார் வரும். அதனால் சுத்தமாக நார் இல்லாமல் அப்படியே உடச்சி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த பிரண்டை வந்து நம்மளுக்கு சாப்பிடும்போது தொண்டையில் அரிக்கும், ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் நான். வீட்டில் இருக்கிற புளிப்பான மோர் எடுத்துக்கோங்க. அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து பிரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி புளிப்பான மோர் ஆட் பண்ணும்போது இது வந்து நம்மளுக்கு குத்தாமல் ஒரு மாதிரி அரிக்காமல் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த பிரண்டை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வந்து இதை ஊற வச்சுருங்க. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை வாஷ் பண்ணிக்கலாம். மெயினாக அந்த பிரண்டை நீங்கள் க்ளீன் பண்ணும்போது கையில் வந்து தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. ஏன்னா கையிலையும் லைட்டாக அரிப்பு இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு க்ளீன் பண்ணுங்கள். இப்போ ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நான் அதை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம சூப்பரான thuvayal ரெடி பண்ணிடலாமா? இந்த thuvayal வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நீ ஐம்பது எம்எல் நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆறு வரமிளகா. இதை எல்லாத்தையும் கலர் மாறுற அளவுக்கு பொறுமையாக வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வறுக்கணும். அப்போ தான் இதோட ஃப்ளேவர்லாம் நல்லாயிருக்கும். இதோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இது கூட நாலு வெள்ளைப்பூடு, அரை நெல்லிக்காய் அளவு புளி ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணும்போது அந்த அரிப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் புளிப்பு வந்து நம்ம கூட ஆட் பண்ணாலும் தப்பே கிடையாது. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வறுத்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற பிரண்டையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெசிபிக்கு அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பிரண்டையை வந்து நல்லா வதக்கணும். சும்மா லைட்டாக வதக்கிட்டு நீங்கள் வந்து சட்னி அரைச்சிடாதீங்க. இந்த பிரண்டையோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வந்து சுருளை வதக்கணும். தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். இதுலேயே தண்ணி வந்து இருக்கும். வதக்க வதக்க உங்களுக்கு வந்து நல்லா சுருண்டு வதங்கி வரும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக இதை நல்லா வதக்கணும். இதோட கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு மாறணும். இந்த அளவுக்கு நல்லா மாறி வர அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா திக்காக thuvayal பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க.
இப்போ இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை அப்படியே நம்ம தாளித்து ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு அப்படியே தாளித்து ஊற்றிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பிரண்டை துவையல் வந்து ரெடி. நம்ம தேங்காய் எதுவுமே போடாமல் இந்த துவையல் செய்கிறனால கெட்டே போகாது. ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் இதில் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணலாம். இட்லி, தோசை இதோட வச்சு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பிரண்டை துவையல் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
pirandai thogayal எப்படி செய்யறதுன்னு சொல்லி பாத்தீங்களா? டெய்லி பிரண்டையில ஒரே குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா போர் அடிச்சிடும். இந்த மாதிரி thuvayal செஞ்சு சாப்பிடும்போது நம்ம சாதத்தோட டெய்லி லஞ்ச் சாப்பிடும்போது தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒயிட் ரைஸோட இந்த pirandai thogayal கொஞ்சமா நல்லெண்ணெய் ஊத்தி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் சூப்பரா இருக்கும். நீங்களும் இந்த pirandai thogayal recipe ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட Saturday Recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you. நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம்.